ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம பவானி லைஃப் ஸ்டைலை பார்க்க வந்த உறவுக்கு thank you, வணக்கம், மனமாற welcome you. எனக்கு கச கசன்னு வருது. முத கொண்டையை எடுத்து கட்டினா தான் நமக்கு வேறு வேலை செய்ய முடியும் போல். அதனால் கொண்டையை முத கட்டிடுவோம். இல்லை நம்ம கிச்சனில் நிற்கவே முடியாது. நீங்களாம் எப்படி இருக்கீங்க தங்க பிள்ளைங்களா? நம்ம சாயாவும் சூப்பராக கொதிச்சுட்டு இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாயா ஊற்றி நம்ம சாயா குடித்தாதான் மற்ற வேலையை நமக்கு பார்க்க முடியும். நம்ம காக்கா அண்ணாச்சி வந்துட்டார். கிரேப்ஸ் வச்சுருந்தேன். கிரேப்ஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கோம் குடிக்கிறதுக்கு. டெய்லி வந்துடுவார். அதை போட்டு தண்ணியை குடிப்பார், பின்ன கிரேப்ஸ் சாப்பிடுவார். தண்ணியை குடிப்பார், பின்ன கிரேப்ஸ் சாப்பிடுவார். நம்ம காக்கா அண்ணாச்சி பிஸ்கெட்டை கொடுத்தோம். நம்ம காக்கா தண்ணி குடித்த மாதிரி நம்மளும் பானை தண்ணி குடிப்போம். காலையில் பானை தண்ணி குடித்தா ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க நீங்களும் குடிங்க ஒரு கிளாஸ். இந்தாங்க. வேறு லெவல் ஃப்ரிட்ஜ் தண்ணியில் இதுமாரி ஒன்றுமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் டீ குடிச்சாச்சா? வாங்க நம்ம டீயை குடிச்சு நிறைய வேலை இருக்குது, அப்புறம் வேலையை பார்க்கலாம். ஓடி வாங்க. உங்களுக்கு யார் யாருக்கு டீ பிடிக்குன்னு சொல்லுங்கள். நான் ஒரு நாளைக்கு 1லேருந்து 2 டீ தான் குடிப்பேன், நிறையலாம் குடிக்க மாட்டேன். சியர்ஸ், கம் let's go. நம்ம டீயை குடிக்கலாம். டீயை குடிச்சிக்கிட்டு வேலை பார்க்கலாமா, வேலை பார்த்துட்டு டீ குடிக்கலாமா? நீங்கள் பண்ணுங்கள், சொல்லுங்கள். வாங்க நம்ம அப்படியே நம்ம கார்டனுக்கு வந்துட்டோம். இங்கே உட்காந்து அப்படியே ஹாயாக நம்ம டீயை கொஞ்சம் குடிக்கலாம். வாங்க, சியர்ஸ். ஆமாம், குனிஞ்சா நிமிர முடியல, நிமிர்ந்தா குனிய முடியல. வெறும் டீயை குடிக்க போர் அடிக்க, அதனால் நம்ம காக்காவுக்கு வச்ச மிச்ச பிஸ்கெட் எடுத்து சாப்பிட்றலாம். ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேலே பாருங்கள், இதை எனக்கு டப்பாவில் எடுத்து ஓப்பன் பண்ணி எடுத்து சாப்பிட்றதுக்கு எனக்கு கண்டாலாம் வருது. கண்டால்னா போர். கம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நேற்று இஞ்சி பூண்டு இடிச்சிட்டு அந்த உரல் எடுத்து அங்கே வைக்கலான்னு வைக்க போனேன். வச்சுட்டு இப்படி டக்காருன்னு வச்சுட்டு இங்கே கடுகுல வந்து புரிஞ்சிட்டு இருந்ததே, அது அவசரப்பட்டு வச்சேன்னா பார்த்தீங்களா, என்ன சொல்கிறேன்னு எனக்கே தெரில. அப்போ இது திரும்ப சரியாக வைக்கல, இது கீழே விழுந்து பாருங்கள், இந்த பாகம் ஃபுல்லாக உடஞ்சிட்டு. இது பாருங்கள், இப்படி 3 துண்டாயிட்டு தெரியுதுங்களா? இதை நான் வந்து இப்போ என்ன செஞ்சுருக்கேன், ஃபெவிக்விக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை ஒட்டலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கடையில் ரிப்பேர் பார்த்து பார்த்து போர் அடிச்சுட்டு வீட்லேயே கொஞ்சம் ரிப்பேர் பண்ணலாம், சரிங்களா? இது எனக்கு வாங்கி வந்து 5-6 வருஷம் ஆகுது. நான் நாகர்கோவிலில் வாங்கினேன், 100 ரூபாய்க்கு வாங்கினேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து நாகர்கோவில் சொந்த ஊர் இல்லை. நாகர்கோவில் வந்து எங்கள் பெரிய அக்காவை கட்டி கொடுத்தது. பெரிய அக்காவைனா சாரி செகண்ட் அக்காவை. பின்ன அதுக்கப்புறம் என் தம்பி ஒய்ஃபை வந்து அங்கேருந்து கட்டி கொண்டாந்தோம். பின்ன எங்கள் பெரிய அக்காவோட ரெண்டாவது அக்காவோட மருமக நாகர்கோவில். பின்ன என் மருமகளுக்கு நாகர்கோவில். அதனால தான் நாங்கள் அடிக்கடி நாகர்கோவில் நாகர்கோவில் சொல்கிறோம். என்னோடய சொந்த பூர்வீகம் வந்து திருநெல்வேலி, திருநெல்வேலி, திருநெல்வேலி. நான் தமிழச்சி, ஓகே. நான் திருநெல்வேலி என்னோட நேட்டிவ் பிளேஸ் வந்து சொந்தம் திருநெல்வேலி, தென்காசி ஆலங்குளம். எங்கள் அப்பா ஊர் பாபநாசம், எங்கள் அம்மா ஊர் ஆலங்குளம், சரிங்களா? ஆனால் எங்கள் சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க திருநெல்வேலியில். ஆனால் மோஸ்ட்லி அடிக்கடி நாங்கள் நாகர்கோவிலுக்கும் போவோம், திருநெல்வேலிக்கும் போவோம், சரிங்களா? இதுதான் என்னோடய அப்டேட். வாங்க இது ஒட்டலாம். ஒட்ட முடியுமா ஒட்ட முடியாதா ஒட்டிட்டு உங்களை காட்டுறேன். நல்ல வேளை ஃப்ரெண்ட்ஸ், கீழே விழுந்து காலில் எதுவும் விழலை, தரை எதுவும் உடையில்லை. எல்லாம் உடஞ்சிருந்தா பெரிய ஒரு செலவாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். அவசரம் அவசரம் எனக்கு விறுவிறு இந்த டைமில் சமையல் பண்ணணும் பார்த்தீங்களா, அதனால தான். ஏன்னா லேட்டாக வந்துட்டு சமையல் பண்ணும் போது இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வருது. இருந்தாலும் ஃபினிஷிங் வந்து சரியாக வரல. விழுந்ததுலேருந்து பொடி பொடி துண்டு துண்டு கற்கள் மாதிரிலாம் தெரிச்சு போச்சு. இங்கே தெரியுதுக்கு இவ்வளோ கேப் இருக்குது, இங்கே கேப் இருக்குது. இதை நம்ம அப்படியே சும்மா அப்படியே கொஞ்சம் ஃபெவிக்விக்கை ஊற்றி விட்டுடலாம். அப்போ நல்லா டக்குன்னு பிடிச்சிரும். இவர் என்கிட்ட எப்பவுமே சொல்லுவார், பொறுமையாக செய் பொறுமையாக செய்யணும். அவர் பொறுமையாக செய்ய சொல்லுவார். டைமில் சோத்தை கொடுக்கலன்னா பின்ன விளக்கு மாற்ற கொண்டு சாத்த வந்துடுவார். சரி கொஞ்சம் நல்லா காயிட்டும் அப்புறமா பார்க்குறேன். இது நல்லா இப்போ ஒட்டி பிடிச்சிட்டு நல்லா வச்சு பார்ப்போம். இது கழுவும் போதோ வாஷ் பண்ணும் போதோ பிஞ்சு போகுமா உடஞ்சி போகணும்னு எனக்கு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நிறைய பேட்டர்ன்லாம் இருக்குது. நான் வாங்கணும்னு ஆசை, ஒரு ஒரு தடவை வாங்கணும்னு நினைப்பேன். விலையை கேட்டுட்டு அப்படியே பகீர்னாமல் ஓடி வந்துடுவேன். நமக்கு இடிக்க தானே செய்யணும். எனக்கு நிறைய கிச்சனில் மாடல் மாடல் பொருளாக வாங்கணும்னு ஆசை. எல்லாம் துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். துட்டு இல்லாமல் தான் நமக்கு இப்படி ஒட்டி போனதும் பிஞ்சு போனதும் இப்படி ஃபெவிக்விக் போட்டு ஒட்ட வேண்டியதாக இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி என்னோடய ஹாட் பாக்ஸ் வந்து கடந்த 5-5.5 வருஷம் ஆகுது இது வாங்கி. இது சப்பாத்தி மட்டும் வைப்போம். இதுவும் பாருங்கள், ஃபுல்லாக அப்படி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி இப்படி கீரல் மாதிரி விட்டுட்டு, அதனால் இதை நாங்கள் நிறைய வாஷ் பண்ண மாட்டோம். நல்லா இப்படி ஈர துணியை வச்சு இப்படி நல்லா இப்படி தொடச்சி எடுத்துருவோம். வாஷ் பண்ணால் இதுக்குள்ளார தண்ணி போயிடுது, அதனால தான் இப்படி இருக்குது. ஏன் நிலமை ஒட்டி போனதும் பிஞ்சு போனதும் வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்குது. சமாளிப்போம். என்றைக்குமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மேலே இருக்கவங்க பார்க்கக்கூடாது, நம்ம கீழே இருக்கவங்க பார்க்கணும். இன்றைக்கி ஆண்ட மூலத்தில் கடவுள் எனக்கு சொந்த வீடு கொடுத்துருக்காரு. ரெண்டு அழகான வீரபாண்டி புத்திர மாதிரி ரெண்டு ஆம்பளை பசங்க கொடுத்துருக்காங்க. ரொம்ப நான் ஹாப்பியாக இருக்கேன். எல்லாத்துக்கும் மேலே என் வீட்டுக்காரர் என்னை நல்லா வச்சு பார்த்துக்கிறாரு. அதுக்கு மேலே என் தங்க குட்டி, என் குலசாமி, என் தங்க பேத்தி, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த குறையுமே இல்லை. ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவு கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹாட் பாக்ஸில் நாங்கள் வெறும் அப்பளம் மட்டும்தான் பொரிச்சு வைப்போம். இப்படி வேறு எதுவுமே வைக்கிறதில்ல. இது வந்து எங்கள் மருமக அவங்க அம்மா வீட்டிலேருந்து கொண்டாந்தது. இது வந்து வேறு அப்பளத்துக்குன்னு வச்சுருக்கோம். அதனால் இது நல்லா பாட்டில் கண்ணை மூடி சவ்வு மாதிரி ஓடுது, சரிங்களா? எனக்கு இந்த ஹாட் பாக்ஸ் வந்து ஸ்டீலில் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. எனக்கும் அப்படி தான் ஆசை, எங்கள் மருமகளுக்கும் ஆசை. ஆனால் ஒரு தடவை நாங்கள் டிமார்ட்டில் வேலை கேட்டோம், ரொம்ப வேலை கூடுதலாக இருந்தது. ஏதோ ஒன்று வாங்கப்போம், ஒரு பொருள் வாங்கணும்னு குறிப்பிட்டு போவோம், அங்கே அதை விட்டுட்டு வேறு பொருளை பார்த்து வாங்கிட்டு வந்துடுவோம். இதுதான் நடக்குது. என்றைக்கு தான் வாங்குறதுன்னு பார்க்கலாம், சரிங்களா?
சில யூடியூப்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து ரொம்ப காஸ்ட்லி காஸ்ட்லி பொருள்லாம் பார்க்கும்போது நமக்கு இப்படி வாங்கணும்னு ஆசையாக இருக்கும். என்னாச்சு ஆசை தான் வானத்தில் இப்படி பறக்கணும்னு. ஆனால் என்னாச்சு எனக்கு நடக்கிறதுக்கே தள்ளாடிக்கு நடக்கிறேன். அப்போ வானத்தில் இப்படி எப்படி பறப்பேன் சொல்லுங்கள். நான் ஃப்ரெண்ட்ஸு ஒரு கம்பெனியில் நானும் இவரும் வேலை பார்க்கும் போதே எங்களுக்கு மாதம் 1.5லேருந்து 2 லட்ச ரூபாய் வருமானம் வரும். அந்த நேரம் வந்து நான் எனக்கு பொட்டை பிள்ளைங்க இல்லை, சும்மா ஊர் சுற்றவும் நகை வாங்கவும் கார் வாங்கவும் பெருசாக நான் எதுவும் ஃப்யூச்சர் பற்றி நினைக்கல. எனக்கு என்ன எனக்கு என்னன்னு இருந்தேன். இப்போ தெரியுது 2000 ரூபாய்லாம் எனக்கு வந்து ஒரு சும்மா ஒரு 2 ரூபா மாதிரி இருந்தது. இன்றைக்கி அந்த 2 ரூபா கையில் எடுக்கும் போதையும் பல தடவை யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. இதுதான் என்னோட நிலைமை. எனக்கு இந்த கேஸ் வாங்கி 8 வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா? ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் க்ளீன் பண்ணுவோம். அப்பப்போ சின்ன சின்னதானா நாங்கள் செஞ்சிருவோம். அதனால் பாட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ ஃபேனோட நிலமை என்னென்னா ரெண்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். தூசி பண்ணி பண்ணி பட்டு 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 டஸ்ட் அடைஞ்சு போயிருக்கு. ஏணி போட்டு ஏணி க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நான் மேலே ஏற போகிறேன். கீழே வந்து ஓடி வந்து என்னை காப்பாற்றிடுங்க சரிங்களா? விக்கி தூங்கிட்டு இருக்கா இல்லை அவளாக வந்து காப்பாற்றுவா. எப்பா நான் வாரத்தில் ஒரு நாள் துடைப்பேன். ஆனால் இப்போ 2 வாரமாக எனக்கு வந்து ஃபேன் துடைக்க டைமே இல்லை. இப்போ கடையில் எங்களுக்கு சீசன் நடக்கு பார்த்தீங்களா, அதனால கடையிலே வேலை அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு வர்றதுக்கு 10:45 11 மணி ஆகுது. நீங்களும் உங்கள் ஃபேனை எத்தனை நாளைக்கு ஒரு நாள் துடைப்பீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கீழே விழுல என்னை காப்பாற்றுனதுக்கு thank you. அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் என் மிக்சருக்கு வந்து 22 வயசு ஆகுது. வாட்டில் என் கூட வந்து யார் எனக்கு துணை தராங்களோ மிக்சர் துணை தந்துட்டு இருப்பாருங்க. நாங்கள் இதில் தான் இட்லி மாவு தோசை மாவு எல்லாமே அரைப்போம். அப்பப்போ வந்து சின்ன சின்ன பிரச்சனை உடனே உடனே பார்த்துருவோம். அதனால தான் ஓடிக்கிட்டு இருக்கு போல். உங்கள் வீட்டில் மிக்சர் எத்தனை வருஷமாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க சொல்லுங்கள். அது மாதிரி இந்த நம்ம மைக்ரோன் வாங்கி 7 வருஷம் ஆகுது. மிந்தி நாங்கள் ரொம்ப யூஸ் பண்ணுவோம். கிரில் சிக்கன் பண்ணுவோம், கேக்கு பண்ணுவோம், நொட்டு நொசுக்கு எல்லாமே பண்ணுவோம். இப்போ இது வந்து கொஞ்ச நாளாமே இதுக்கு வேலை கொடுக்காம இருக்கும். அப்படியே கிடக்கு முக்கில். அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். இப்போ நான் என் சின்ன மகன் பெட்ரூம்க்கு வந்துட்டேன். அவர் மட்டும் எப்போவுமே வீடு சுத்தமாக்க மாட்டார். எப்படி போட்டு போயிருக்காரு பாருங்கள். அயன் பாக்ஸ் வந்து யூஸே கிடையாது. அவர் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணால் அப்படியே போட்டு போயிடுவார். இப்போ பாருங்க விஸ்கியும் எங்கள் குருவியும் இங்கே செட் பண்ணிட்டேன். இந்த பெட்டியில் வந்து அவரோட மேக்கப் பொருளாக வச்சுருக்காரு. கல்யாண வீட்டுக்கெலாம் போகும்போது, சாரி கல்யாணம் மேக்கப் போகும்போது எடுத்துகிட்டு போவார். அதனால் இது வந்து இப்படி வச்சுருக்கோம். இதுதான் பார்த்தீங்களா. இது இப்போ நான் முந்தா நேற்று தான் க்ளீன் பண்ணி இப்படி போட்டு வச்சுருக்காரு பாருங்க. நாங்கள் இப்போ க்ளீன் பண்ணலாம். இந்த துணியெல்லாம் நேற்று நைட்டு தான் துவைச்சி போட்டேன். இருந்தால் அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக காஞ்சிட்டு துணியெல்லாம் எடுத்து மடித்து வைப்போம்.
இங்கே வந்து என் பேத்தி சைக்கிள், அவள் டாயெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து என் பேத்தி பிறந்தது இந்த ரோட்டில் பிள்ளைய படுக்க வச்சு உருட்டி கொண்டு போகல. அது வண்டி பேர் தெரில. இது ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். என் பேத்தி பெரிய பிள்ளை ஆகிட்டா. இனி அடுத்து இருக்கட்டும், என் பேத்திக்கு தம்பி தங்கச்சியெல்லாம் வரும். என் சின்ன பையனுக்கு கல்யாணம் கட்டணும், சின்ன பையனுக்கு கல்யாணம் கட்டணும். பொண்ணும் ரெடி, ஆனால் பணம் தான் ரெடி இல்லை. அதனால் அது வெயிட்டிங்கில் வச்சுருக்கேன். எனக்கு யூஸ் ஆகும் என் தங்க குட்டி பேரன் பேத்திங்களுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த புலம்பல் வீடியோ இத்தோடு முடிக்க. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளை மறந்துடாதீங்க, நம்ம திருநெல்வேலிக்காரியை மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நல்ல ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye, love you. இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye, take care. வெயில் ரொம்ப இருக்குது, வெளியே அனாவசியமாக போகாதீங்க. போனால் தண்ணி பாட்டில் வச்சு எடுத்துகிட்டு போங்க. Tata, bye bye, see you.